ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது 8ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம். சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காலம் அடைந்தவனே, அற்றவர்க்கு அருமருந்தே, அயோத்தி நகருக்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தென் கருமணியே, சிற்றவைதன் சொற்கொண்ட சீராமா தாலேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்கட்கு அருமருந்தே, அயோத்தி நகர்க்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தென் கருமணியே, சிற்றவை தன் சொற்கொண்ட சீராமா தாலேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடர, எல்லா உறவினர்களும் பின்தொடர்ந்து ராமா நீ காட்டுக்கு போகாதேன்னு சொன்னான். அதான் அர்த்தம். சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, புராதனமான தண்டகாரண்யம் என்கிற காட்டுக்கு சென்றவனே. அதான் தொல்கானம். தொல்கானமாக புராதனம், பழைய, மிக பழைய, மிக பழையதான தண்டகாரண்யம் என்கிற காணம்னா காடு, அதை அடைந்தவனே. அற்றவர்கட்கு அருமருந்தே, உனக்கே அற்று போனவர்களுக்கு, உனக்கே அற்று போனவர்கள்னு உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை என்று உன்னை சரணடைந்தவர்களுக்கு தான் அற்று. அற்றவர்கட்கு, அப்படிப்பட்டவர்களுக்கு அருமருந்தே, உயர்ந்த மருந்தே, எல்லா வியாதிகளையும் போக்குகின்ற மருந்து அருமருந்து. அயோத்தி நகர்க்கு அதிபதியே, அயோத்தி நகருடைய ராஜாவே. கற்றவர்கள் தாம் வாழும், கற்றவர்கள்லாம் இந்த இடத்துல படித்தவன் மாத்திரம் இல்லை, ஞானிகள், விஸ்டம் உடையவர்கள், இன்டெலிஜென்ஸ், இன்டலெக்சுவல்ஸ் அப்படின்னு பல விதமாக போட்டுக்கலாம். மொத்தத்தில் ஞானம், உயர்ந்த ஞானம் உடையவர்கள் பலர் வாழும் திரு கணபுரத்தென் கருமணியே, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமாளே. சிற்றவைதன் சொற்கொண்ட, சிற்றவை சித்தியான சின்னம்மாவான கைகேயினுடைய வார்த்தையை கொண்டு காட்டுக்கு போன ஸ்ரீராமா தாலேலோ, ராமனே தாலேலோ. பதினொன்று படிக்கலாம் நினைக்கிறேன். சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்கட்கு அருமருந்தே, அயோத்தி நகர்க்கு அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கனபுரத்தென் கருமணியே, சிற்றவைதன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.